வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நான் இப்ப பார்த்து பலன் சொன்ன ஒரு ஜாதகத்தை மக்களாகி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அவங்களுடைய ஒத்துழைப்போட, அதாவது இந்த ஜாதகருடைய அனுமதியோட உங்களுக்கு நான் இந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொன்னேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் சொல்றேன். அப்போ இந்த ஜாதகம் அப்படின்னா இது மிதுன லக்ன ஜாதகம், விருச்சிக ராசி. அப்போ நான் இந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொன்னேன், நான் வந்து எப்பவுமே சந்திரன் அடிப்படையை வச்சு பலன் சொல்றது என்னுடைய பழக்கம். அப்போ இந்த ஜாதகி பேரு ராதா, பிறந்தது 12/6/1987, காலை 6:40, பாலக்காடு மாவட்டம், கேரளா. வயசு இப்போ 36 வயது ஓடிக்கொண்டிருக்கிறது. ராசி விருச்சிக ராசி, லக்னம் மிதுன லக்னம், நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம், 4ஆம் பாதம். அப்போ இந்த ஜாதகிக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தப்போ எப்படி நான் பலன் சொன்னேன், அவங்களுக்கு அது எப்படி மனசுக்கு பிடிச்சது அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அப்போ இந்த ஜாதகத்துக்கு நான் சந்திரன் அடிப்படையை வச்சு ராசியிலிருந்து பாவகங்கள் பலன் எடுத்து எப்படி அவங்களுக்கு பலன் சொன்னேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். அப்போ இந்த ஜாதகத்தில் சந்திரன் சனி ராசியிலே, அப்போ இந்த ஜாதகிக்கு குடும்பத்துல எப்பவுமே ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இதை மனசுல வச்சுக்கிட்டோம். இந்த ஜாதகியுடைய அமைப்புக்கு அந்த ராசிக்கு 2ஆம் பாவாதிபதி குரு 5ல, 2 குடையவர் 5இல், 2 குடையவர் 5இல் கூட ராகு இருக்கார். அதே மாதிரி ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறார்கள். ராசிக்கு 8இல் மறைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த சூழ்நிலையை வச்சு நம்ம பார்க்கிறப்போ இந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொல்லலாம் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்றேன். அப்போ இந்த ஜாதகத்துக்கு சந்திரன் சனி சேர்க்கை 5ஆம் பாவாதிபதி, 2ஆம் பாவாதிபதி குரு 5இல். அப்போ இவங்க வீட்டிலேயே தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இங்க 4 குடையவர், 4 குடைய சனி லக்னத்துல சந்திரனோட இருக்கிறார். அப்ப சந்திரன் சனி, சந்திரன்கிறது நம்ம தெய்வ காரியத்தையும் சனிங்கிறது இருக்கும் இடத்தில் உள்ள தொழிலையும் கணக்கு பண்ணிக்கலாம். அப்போ அந்த குருவும் சனியும் நமக்கு நல்ல இடத்தில் சந்திரனோடு இருப்பதால், அங்கு சந்திரனுக்கு வலு கம்மியாகி சனிக்கு வலு அதிகமாக இருப்பதாலும், அதே போல் அந்த சந்திரன் ஏழாம் பார்வையாக சூரியனை பார்ப்பதாலும், சனியும் ஏழாம் பார்வையாக சூரியனை பார்ப்பதாலும், சனி ஏழாம் பார்வையாக சுக்கிரனையும் பார்ப்பதாலும் வீட்டில் இருந்து தொழில் செய்யும் அமைப்பு அவங்க குடும்பத்துல இருந்திருக்கணும் அப்படிங்கிறத கேட்டோம். அப்போ அதே போல இந்த சந்திரன் சனி நமக்கு ஐந்தாம் பார்வையாக குரு திரிகோணாதிபதி வந்து நீச்சபங்க ராஜயோகமாக நமக்கு குருச்சந்திர யோகத்துல சந்திரன் நீச்சமாய் பார்ப்பதால் நீச்சபங்க ராஜயோகமும், இந்த ராஜயோகத்துல ராகு கூட இருப்பதனால வீட்டிலேயே பூஜை செய்து கொண்டு தொழில் செய்யும் நபர்கள் யாராவது இருக்கிறார்களா, இல்ல அம்மா வீட்டில் இருந்துட்டு ஏதாவது இந்த தெய்வத்தை வச்சு வழிபட்டு சாமியாடி வாக்கு சொல்றாங்களா அப்படின்னு கேட்டோம். அப்போ அதுக்கு ஆமா, அம்மா வீட்டில் இருந்து சாமியாடி வாக்கு சொல்றீங்க தான் அப்படின்னு அவங்க நம்மகிட்ட சொன்னாங்க. அந்த முதல் விஷயமே எனக்கு வந்து அவங்க கிட்ட சரியா போயிடுச்சு, ஒத்து போயிடுச்சு. அப்போ அதுக்கடுத்த விஷயங்கள் எல்லாம் அவங்க கிட்ட நான் கேட்டேன். இந்த சந்திரன் சனி ஏழுக்குரியவர், அதே போல அஞ்சு குடையவர் ஏழுல சேர்றப்போ அஞ்சு குடையவர் ஏழுல சேருவார், அஞ்சு குடைய குரு ஏழாம் இடத்தில் சேரும் பொழுது அப்படின்னு கணக்கு வச்சுட்டு உங்களுக்கு அந்த நேரத்துல தான் கல்யாணம் ஆயிருக்கணும், அப்போ உங்களுடைய கல்யாணம் உங்களுடைய ரத்த சொந்தத்தில் ஆச்சான்னு நம்ம கேட்டோம். ஏன் ராசிக்கு 6 குடையவன் 8ல, ராசிக்கு 6 குடையவர் 8ல, 7 குடையவர் 7லயே ஆட்சியா இருக்கார், ராசிக்கு 10 குடையவர் சூரியன் கர்மாதிபதி கரெக்டா சுக்கிரனோட இருக்கார். அப்போ அந்த சூரியன் செவ்வாயுடைய அடுத்த அடுத்த இணைவு காரணமா அங்க ரத்த சொந்தத்துல தான் கல்யாணம் ஆயிருக்கணும். அப்போ உங்களுக்கு உங்களுடைய மாமா பையனை நீங்க கல்யாணம் முடிச்சீங்களான்னு கேட்டோம். ஆமா அப்படின்னாங்க. அப்போ தாய் மாமாவுடைய மகனை தான் நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ இந்த அவங்களுடைய கல்யாண அமைப்பும் நம்ம அந்த மாதிரி கேட்டப்போ சரியா போயிடுச்சு. அப்போ குழந்தை அமைப்புல நமக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ராசிக்கு ஐந்தாம் இடம் நமக்கு குரு ராகு சேர்ந்திருப்பதால் அது அந்த குருவுடைய அமைப்பும் ராகுவுடைய அமைப்பும் குருவும் பெண் கிரகமான நட்சத்திரமான அழித்தன்மை உள்ள நட்சத்திரமான புதனுடைய நட்சத்திரத்தில் குரு நிற்பதாலும் ராகு சனியுடைய நட்சத்திரத்தில் நிற்பதாலும் உங்களுக்கு 2 பெண் குழந்தை இருக்கிறதா என்று கேட்டேன். அதற்கும் ஆமா என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போல அவர்களுடைய தாய் வீடு அப்படிங்கிற இடத்துலயே பக்கத்தாலேயே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். கல்யாணம் உங்களை பண்ணி கொடுத்தது தூரமா, நீங்க அங்கிருந்து மீண்டும் உங்க தாய் வீடுன்னு சொல்லக்கூடிய பக்கத்தாலேயே வந்து இருக்கீங்களான்னு கேட்டோம். அதுக்கு ஆமான்னு சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையையும் நாம சொல்லி அவங்ககிட்ட கேட்டப்போ எல்லாம் சரின்னு சொன்னாங்க. இப்போ இந்த குரு ஒரு சுத்து வந்து நமக்கு அதே செவ்வாயுடைய வீட்டில் இருக்கும் பொழுது மீண்டும் அவர் கர்ப்பம் தரித்துள்ளார். 13 வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் அவர் கர்ப்பம் தரித்துள்ளார். அந்த சூழ்நிலையை நம்ம கேட்டோம். ஏன்னா ராசிக்கு 5 குடையவன் 7ஆம் இடத்தில் போய் சேரும் பொழுது, ராசிக்கு 5 குடையவன் 7இல் சேரும் பொழுது, ராசியாதிபதி வீட்டிலுக்கு போகும் பொழுதோ அந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை செல்வம் வரணுங்கிறது அந்த ஜாதகத்துடைய அமைப்பு. அப்போ அந்த அமைப்பை வச்சு கேட்டோம். ஏன் அந்த கேது உடைய வீட்டிலேயே போய் இருப்பதால், கேதுவும் இப்போ அதே வீட்டில் இருப்பதால கண்ணிலேயே இருக்கிறதுனால அது உங்களுக்கு அறுவை சிகிச்சை எல்லாம் இப்போ குழந்தை பிறந்ததான்னு கேட்டோம். ஆப்ரேஷன் மூலியமா குழந்தை பிறந்ததான்னு கேட்டோம். அதுக்கு ஆமான்னு தான் சொன்னாங்க. ஆனால் எப்பவுமே மனசு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. ஒரு பெண் தெய்வத்துடைய அமைப்பு உங்ககிட்ட இருக்குது. அப்போ இந்த ஜாதகிக்கு ஒரு பெண் தெய்வத்துடைய அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி, ராசிக்கு 2ஆம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி 5இல், வாக்குஸ்தானாதிபதி 5இல். அப்போ இந்த வாக்குஸ்தானாதிபதி 5இல் இருந்தால் ஒரு பெண் தெய்வத்துடைய ஒரு வாசனை இந்த அம்மாவுடைய தேகத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நாம சொன்னோம். அப்போ அந்த தெய்வத்தோடைய வாக்கு வச்சு நீங்களும் வாக்கு சொல்ற தொழில் பண்றீங்களா, உங்க அம்மா மாதிரியே சொன்னீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமா அப்படின்னாங்க. அப்போ அந்த நேரமும் கூட இப்போ இந்த கேதுவை கேது கடக்கக்கூடிய காலமாக இருப்பதால் அதற்கு முன்னால் கேது ராசிக்கு 12இல் இருந்த அமைப்பின் மூலியமாகவும் இப்பொழுது 11இல் கேதுவுடைய வீட்டில் கேது இருக்கும் காரணத்தினாலும் இது ஒரு 4 வருஷமா அந்த விஷயம் கூட நிறுத்தி வச்சிருக்கீங்களான்னு கேட்டோம். ஆமா, கொஞ்சம் அது வீட்டுக்கு பக்கத்தால எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வந்ததுனால அதை நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இனிமேலும் அந்த அமைப்பு நாங்கள் கையில் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஓ, தாராளமா அந்த அமைப்பு வரும். இன்னொரு 3 வருடத்திற்கு அப்புறம் அந்த அமைப்பு உங்களுக்கு வரும். ஏன்னா குரு நமக்கு கடகத்திற்கு சந்திரனுடைய வீட்டுக்கு வந்து சந்திரனை 5ஆம் பாவகமாக பார்க்கும் பொழுது, அதே சந்திரன் ஜனகால ஜாதகத்திலும் 5ஆம் பாவகமாக பார்க்கும் பொழுது குரு மாந்தியோடு வந்து சந்திரனை பார்க்கும் பொழுதும் நமக்கு அந்த தெய்வத்தோடைய அமைப்பு மீண்டும் அவங்களுக்கு பிரபலமாகும் அப்படின்னு அவங்க ஜாதகத்துக்கு சொன்னோம். அதே மாதிரி அவங்களுக்கு கூட பிறந்த விதம் மொத்தம் அவங்களுக்கு 7 பேர் 6 பேர் கூட பிறந்தவங்க இருக்காங்களா, நீங்க 7வது குழந்தையான்னு கூட கேட்டோம். ஏன்னா ராசிக்கு 5ஆம் பாவகத்தில் சகோதரத்துவம் என்பவனும் 2 கிரகத்தோட அமைப்புல 1 6க்கு உண்டான சம்மந்தத்துல போய் இருக்கிற அப்படி அந்த சகோதரத்துவம் 5க்கும் 7க்கும் 5 7 3 1 6 அந்த மாதிரி அமைப்புல போய் இருக்கிறனால இங்க மொத்தம் 6 கிரகங்கள் 2 4 6 லக்னாதிபதியோடைய அமைப்பும் சேர்த்து நாள், அதாவது ராசி அதிபதி லக்னாதிபதியோட போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஏழாவது குழந்தைய அந்த குழந்தை இருக்கணும் அப்படின்னு கேட்டோம். ஆமா அப்படின்னாங்க. நான் ஏழாவது குழந்தைங்க வீட்டுக்கு அப்படின்னாங்க. ரைட். ஆனா இப்போ அதுல 2 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஆமா அப்படின்னாங்க. அப்போ உங்க வீட்டுல துர்மரணமா ஒருத்தர் மரணிச்சிருப்பார் அப்படின்னா, அப்போ அவங்க குடும்பத்துல துர்மரணமானவர் அவங்க இரண்டாவது அண்ணன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் துர்மரணம் ஆயிட்டார். ஏன்னா அந்த குரு ராகு பிடிச்சிருக்காரு. அப்போ அவர் வீட்டுக்கு மனசு நிலை பாதிக்கப்பட்டு துர்மரணம் ஆயிருப்பார் அப்படின்னு சொன்னோம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அவங்களுக்கு நம்ம கரெக்டாக சொன்னோம். நிறைய பர்சனல் விஷயமெல்லாம் சொன்னோம். அப்போ இந்த மாதிரி அதிகமாக நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளுடைய காரியங்களை நாம தெரிஞ்சுக்க முடியும், அதை செய்ய முடியும், அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இதை எப்படி அவங்களுக்கு சரி பண்றதுக்காக நம்ம பரிகாரம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா, இந்த 1 6 குடைவன் சேர்ந்திருக்காங்க. எங்க? காத்து ராசியில புதன் செவ்வாய். 1 6 குடைவர் காத்து ராசியில சேர்ந்திருக்கார் புதன் செவ்வாய். இந்த புதன் செவ்வாய்க்குமே நட்சத்திர வரிசையில ஒரு மேட்சிங் இருக்கு. ஏன்னா எப்பவுமே 5வது நட்சத்திரம் நமக்கு செவ்வாயுடைய நட்சத்திரமாக வரும், 9வது நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமாக வரும். அதே நியூமராலஜி பிரகாரம் எடுத்துக்கிட்டோம்னா 9ங்கிறது செவ்வாயும் 5ங்கிறது புதனும். அப்ப இந்த புதன் செவ்வாய் காம்பினேஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்கள ஜெயிக்க வைக்கும். அப்போ இந்த ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம்? அப்போ அது மிதுன வீட்டில் இருக்கு. இந்த மிதுன வீட்டுல புதன் ஆட்சி இருந்து செவ்வாய் கூட இருக்கார். அப்போ அந்த புதன் ஆட்சி செவ்வாயை வச்சுதான் நம்ம அவங்களுக்கு பரிகாரமே எடுக்கணும். அப்போ இந்த குரு ராகுவையும் மேட்ச் பண்ணியும் பரிகாரம் எடுக்கணும். அப்போ 5ம் 8ம் 5 8. அப்போ அங்கே 10 குடையவருடைய தொடர்போ பார்வையோ இருக்குதான்னு பார்க்கணும். அப்போ ராசிக்கு 5ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியுடைய பார்வையில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு திடீர் யோக அமைப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஜாதகம். அந்த யோக அமைப்பு தெய்வீக அமைப்பாக கூட இருக்கலாம். அப்போ அவங்க மேல இருக்கக்கூடிய அம்மன் 8ங்கிறது 5, அதெல்லாம் ராசிங்கிறது ராசிக்கு 8ங்கிறதும் 5 8 10 சம்பந்தமுடைய இந்த ஜாதகத்திற்கு சமயம் சொல்லக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்களான்னு கேட்டா ஆமான்னு சொன்னாங்க. அப்ப அந்த மாரியம்மன் வழிபாட்டையும் அங்கே இருக்கும் ஸ்ரீரங்கநாதர் வழிபாட்டையும் சிறப்பா செய்யுங்க. அடிக்கடி உங்களுடைய நட்சத்திர நாள்லையும் செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும், செவ்வாய்க்கிழமை ராத்திரி போயிருந்து புதன்கிழமை தரிசனம் பார்த்துட்டு வாங்க. ரெண்டு பக்கம் செவ்வாய்க்கிழமை அம்பால பாருங்க, புதன்கிழமை ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் பண்ணுங்க, உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பரிகாரத்தை அவங்க பண்ண இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் சின்ன சின்ன வெற்றி வருதுன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுக்குறாங்க. அப்போ இதே மாதிரி அமைப்பு உங்களுடைய ஜாதகத்திலும் நம்மளால் பார்த்து உங்களுக்கும் அதற்கு சரியான வழிமுறைகளை சொல்ல முடியும். அப்போ உங்களுக்கும் அது தேவைப்பட்டால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மூலியமா ஜாதகம் பார்க்கப்படும். வணக்கம், வாழ்க வளமுடன்.